மருதாணி அரைச்சி வச்சா இந்த மாதிரி உங்களுக்கு செகக்கணுமா? நான் சொல்கிற மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம பாட்டி காலத்துலேருந்தே சொல்கிறது தான். ஊற வச்ச புளி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, பாக்கு ஆட் பண்ணிக்கலாம், லெமன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூணுமே ஆட் பண்ணி கூட அரைச்சிக்கலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேணாம், அது மசிய மசிய புளி தண்ணி ஆட் பண்ணியே நம்ம அரைச்சிக்கலாம். யார் யாருக்கு உங்களெல்லாம் மருதாணி பிடிக்குமோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ரெண்டு கைக்குமே எனக்கு நான் தான் வச்சுக்கிட்டேன். நமக்கெல்லாம் வச்சுவிட ஆள் கிடையாது. நம்ம வச்சுவிட்ட காலமும் போயிடுச்சு. நம்ம ஹெல்ப் பண்ணதெல்லாம் கூட யாரும் இப்போ நினச்சி பார்க்க மாட்டாங்க. பெண்கள் மருதாணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. மருதாணி நல்ல கூலிங், குளிர்ச்சி கூட. ரொம்ப வேலை இருக்குது, நான் கையில் இருக்க மருதாணியை உடனே எடுத்தாகணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாட்டுக்கு எடுத்துகிட்டு உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். தண்ணியில் வந்து கை வாஷ் பண்ணாமல் இருக்கணும், அவ்வளோதான். மருதாணி எடுத்ததுக்கப்புறமா நல்லெண்ணெயோ கோகோனட் ஆயிலோ போட்டு இந்த மாதிரி தடவிக்கலாம். மருதாணி நான் எப்படி வைப்பேனோ அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோ யாராவது ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஷேர் பண்ணுங்கள். பாய்.